ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டிற்கான அப்டேட் செய்யப்பட்ட முன்னூற்றி தொண்ணூறு அட்வென்ச்சர் மற்றும் முன்னூற்றி தொண்ணூறு அட்வென்ச்சர் எக்ஸ் ஆகிய பைக்குகளை அதிகாரப்பூர்வமாக அறிமுகப்படுத்தியிருக்கிறது கேடிஎம். முந்தைய தலைமுறை மாடலுடன் ஒப்பிடும்போது பிளாட்ஃபார்ம் முதல் இன்ஜின் வரை வெறும் அப்டேட்டாக இல்லாமல் முற்றிலும் புதிய பைக்குகளாகவே இவை உருவாக்கப்பட்டிருக்கின்றன. கேடிஎம்மின் இந்த முன்னூற்றி தொண்ணூறு அட்வென்ச்சர் மற்றும் முன்னூற்றி தொண்ணூறு அட்வென்ச்சர் பைக்கின் சிறப்பம்சங்கள் என்னென்னு பார்க்கலாமா? இந்த இரண்டு பைக்கிலுமே ஒரே இன்ஜினே பயன்படுத்தப்படுகின்றது. ஆனால் அது முந்தைய தலைமுறை மாடலில் பயன்படுத்தப்பட்ட இன்ஜின் அல்ல. முன்னூற்றி தொண்ணூறு நாலு டியூக்கில் அறிமுகமான புதிய முன்னூற்றி தொண்ணூத்தொம்பது C C single cylinder liquid cooled engine கொடுக்கப்பட்டிருக்குது. இந்த இன்ஜினானது நாற்பத்தாறு ஹெச்பி பவர் மற்றும் முப்பத்தொம்போது என்எம் டார்க்கை உற்பத்தி செய்யும் திறனை கொண்டிருக்கிறது. இரண்டு பைக்கிலுமே ஒரே மெயின் ஃப்ரேம் மற்றும் சப் ஃப்ரேமே பயன்படுத்தப்படுகிறது. அப்டேட் செய்யப்பட்ட ஸ்டாண்டர்டான முன்னூற்றி தொண்ணூறு அட்வென்ச்சர் பைக்கில் இருபத்தஞ்சு மில்லிமீட்டர் வரை எட்நூற்றி முப்பது மில்லிமீட்டராக சீட் உயரக்கம் குறி உயரம் குறிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் கிரவுண்ட் கிளியரன்ஸ் இருபத்தி ஏழு மில்லிமீட்டர் வரை இரநூத்தி இருபத்தி ஏழு மில்லிமீட்டராக அதிகரித்திருக்கிறது. இது ஆஃப் ரோடிங் பயணங்களின் போது மிகவும் உதவியாக இருக்கும். முன்பக்கம் இரநூறு மில்லிமீட்டர் டிராவலுடன் கூடிய யூஎஸ்டி ஃபோக் சஸ்பென்ஷன் செட்டப்பும் பின்பக்கம் இரநூத்தஞ்சு மில்லிமீட்டர் டிராவலுடன் கூடிய மோனோஷாக் சஸ்பென்ஷன் செட்டப்பும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. முன்பக்க சஸ்பென்ஷனை கம்ப்ரெஷன் மற்றும் ரீஃபவுண்ட் டைமிற்கு முழுவதுமாக அட்ஜஸ்ட் செய்து கொள்ள முடியும் நிலையில் பின்பக்க சஸ்பென்ஷனை ரீஃபவுண்ட் டைமிங் மற்றும் ப்ரீலோடு அட்ஜஸ்ட்மெண்ட் செய்து கொள்ள முடியும். புதிய பைக்கில் முன்பக்கம் இருபத்தொரு இன்ச்சு மற்றும் பின்பக்கம் பதினேழு இன்ச்சு டியூப்லெஸ் ஸ்போக் வீல்ஸ் கொடுக்கப்பட்டிருக்கின்றன. டியூவல் சேனல் ஏபிஎஸ் வசதி கொடுக்கப்பட்டிருக்கும் நிலையில் முன்பக்கம் முன்னூற்றி இருபது மில்லிமீட்டர் டிஸ்க் பிரேக்கும் பின்பக்கம் இரநூத்தி நாற்பது மில்லிமீட்டர் டிஸ்க் பிரேக்கும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. முந்தைய மாடலை விட ஆறு கிலோ அதிகமாக நூற்றி எண்பத்தி மூணு கிலோ எடையை கொண்டிருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டிற்கான அப்டேட் செய்யப்பட்ட முன்னூற்றி தொண்ணூறு அட்வென்ச்சர். இந்த அட்வென்ச்சர் பைக்கில் ஆஃப் ரோடு, ஸ்ட்ரீட் மற்றும் ரெயின் ஆகிய மூன்று ட்ரே ட்ரேடிங் மோடுகள் கொடுக்கப்பட்டிருக்கின்றன. இத்துடன் switchable cornering A B S, bidirectional shifter, cruise control ஆகிய வசதிகளும் கொடுக்கப்பட்டுள்ளன. க்ரூஸ் கண்ட்ரோல் வசதியானது ஐநூறு சிசிக்குள்ளான அட்வென்ச்சர் பைக்குகளில் முதல் முறையாக இந்த முன்னூற்றி தொண்ணூறு அட்வென்ச்சர் பைக்கில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. புதிய டியூக் மாடலில் கொடுக்கப்பட்டிருக்கும் அதே அஞ்சு இன்ச்சு டிஎஃப்டி டிஸ்பிளேவே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முன்னூற்றி தொண்ணூறு அட்வென்ச்சர் பைக்கிலும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. மேற்கூறிய தொழில்நுட்ப அம்சங்களை இந்த டிஎஃப்டி டிஸ்பிளே மூலம் கண்ட்ரோல் செய்து கொள்ள முடியும். ஸ்டாண்டர்டான முன்னூற்றி தொண்ணூறு அட்வென்ச்சர் பைக்கை விட சற்று விலை குறைவாகவும் ஆஃப் ரோடு வசதிகள் குறைவான மாடலாகவும் இருக்கிறது இந்த அட்வென்ச்சர் எக்ஸ். குறிப்பாக நீண்ட தூர சாலை பயணங்களுக்கு ஏற்ற வகையிலான அம்சங்களை கொண்டிருக்கிறது இந்த த்ரீ டுவெண்ட்டி அட்வென்ச்சர் எக்ஸ். இந்த பைக்கில் முன்பக்கம் பத்தொன்பது இன்ச் மற்றும் பின்பக்கம் பதினேழு இன்ச் வீல்கள் கொடுக்கப்பட்டுள்ளன. இந்த பைக்கில் மேற்கூறிய ஸ்டாண்டர்ட் அட்வென்ச்சர் பைக்கில் இருக்கும் அதே சஸ்பென்ஷன் செட்டப் தான், ஆனால் அட்ஜஸ்ட் செய்ய முடியாத வகையில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. கிரவுண்ட் கிளியரன்ஸ் மற்றும் சீட் உயரமும் அதே தான். எடை ஸ்டாண்டர்ட் பைக்கை விட ஒரு கிலோ குறைவாக நூற்றி எண்பத்தி ரெண்டு கிலோ எடையை கொண்டிருக்கிறது. இந்த பைக்கில் ஆஃப் ரோடு ஏபிஎஸ் மற்றும் பைடைரக்ஷனல் ஷிஃப்டர் ஆகிய வசதிகள் மட்டும் கொடுக்கப்பட்டுள்ளன. இந்த இரண்டு பைக்குகளுமே ஆரஞ்சு மற்றும் வெள்ளை ஆகிய இரண்டு நிறங்களை வெளியிடவும் கேடிஎம் விரைவிலேயே இந்த பைக்குகளை இந்தியாவில் அந்நிறம் வெளியிடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. முந்தைய தலைமுறை த்ரீ நைன்டி அட்வென்ச்சர் எக்ஸ் பைக்கானது ரூபாய் ரெண்டு லட்சத்தி எண்பத்தோராயிரம் ரூபாய் எக்ஸ் ஷோரூம் விலையிலும், ஸ்டாண்டர்டு த்ரீ நைன்டி அட்வென்ச்சர் பைக்கானது ரூபாய் மூன்று லட்சத்தி நாற்பத்தி ரெண்டாயிரம் எக்ஸ் ஷோரூம் விலையிலும் விற்பனை செய்யப்பட்டு வந்தது. எனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான அப்டேட் செய்யப்பட்ட பைக்குகளானது மேற்கூறிய விலைகளை விட கூடுதல் நிலையில் நிலையாகும் என எதிர்பார்க்கப்படுவது குறிப்பிடத்தக்கது. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் கண்டிப்பாக நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே.